பிரபல பின்னணி பாடகரான எஸ்பிபி அவர்களை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை வீடியோவில் நாம பார்க்க போறோம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் உள்ளிட்ட இந்திய மொழிகளான 16 மொழிகள்ல இவர் பாடல்களை பாடியிருக்காரு. பாடும் நிலான்னு அன்போடு அழைக்கப்படக்கூடிய எஸ்பிபி அவர்கள் 40,000க்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்காரு. பின்னணி பாடகராக மட்டும் இல்லாம சில திரைப்படங்கள்ல நடிக்கவும் செய்திருக்காரு. இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா, ஹாரிஸ் ஜெயராஜ், அனிருத், AR Rahman இப்படி அனைத்து இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றிய பெருமைக்குரிய ஒரு பாடகர்னா அவர் எஸ்பிபி.
சொல்லல.
இவர்களை தவிர புதுமுக இசை அமைப்பாளர்களுடன் பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் எஸ்பிபிக்கு கிடைச்சிருக்கு.
குழந்தை.
தான் ஒரு இசை கலைஞன்ற கர்வமே அவருக்கு இல்லாம சினிமாவில் சாதிக்க வரணும்ன்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய அவரு அனைத்து புதுமுக இசையமைப்பாளர்களுடனும் பணியாற்றியிருக்காரு. அந்த வகையில பிரபல இசையமைப்பாளரான நிவாஸ் கே பிரசன்னா இவருடன் இணைஞ்சு கூட்டத்தில் ஒருவன் என்ற திரைப்படத்துல எஸ்பிபி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த படத்துக்கான பாட்டு பாட ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வந்திருக்காரு எஸ்பிபி. அப்ப அவருடைய செயல்களை பார்த்த நிவாஸ் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காரு. இதை பத்தி ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. அதாவது எஸ்பிபி பார்த்தீங்க அப்படின்னா பாட வரப்போ எப்பவுமே 3 கலர்ல பேனா வச்சிருப்பாராம். எங்க எப்படி பாடணுங்கிறத அந்த கலர் பேனாக்களை வச்சுதான் அதுக்கேத்த மாதிரி குறிச்சுக்குவாராம். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, ஹீரோ யாரு, ஹீரோயின் யாரு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பாடல் பாடுறதுக்கே வருவாராம் எஸ்பிபி. இதை ஒரு பேட்டியில நிவாஸ் சொல்லியிருக்காரு.